தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய வணக்கத்திற்குரிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் தெளிவாக குறிப்பிட்டார். 4 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை தங்கை நாகம்மை எடுத்துரைக்கும் என்று. பெரியவர்களை, 2021 சுருக்கமாக சொல்லுகிறேன், அடுத்த கூட்டத்தில் விரிவாக உரையாற்றலாம். 2021 மே திங்கள் 7ஆம் நாள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்கின்ற அந்த அருமையான குரலை, மகிழ்ச்சியான குரலை நாம் எல்லாம் கேட்டோம் என்று சொன்னால் என்ன காரணம்? உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. 2015 செப்டம்பர் 20ஆம் நாள் கன்னியாகுமரியிலே ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து வணக்கத்தை தெரிவித்துவிட்டு தமிழகத்திலே 234 தொகுதிகளிலும் அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்கின்ற ஒரு கோரிக்கை மனுக்களை நீங்கள் போடலாம் என்று ஒரு பெட்டியை வைத்து ஆட்சி பொறுப்பேற்ற ஓராண்டு காலத்திற்குள்ளாக அனைத்து தரப்பு மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்த திராவிட மாடல் நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அதுதான் பெரியவர்களே திராவிட மாடல் ஆட்சி. ஐயா தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே கேட்டார்கள், ஐயா தலைவர் கலைஞர் அவர்களே தளபதியாரிடத்திலே ஐயா உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது? ஐயா தலைவர் கலைஞர் ஒரே வரியிலே பதில் சொன்னார், தளபதியாரிடத்திலே எனக்கு மிகவும் பிடித்தது அவருடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. ஆமா பெரியவர்களே, அந்த உழைப்புத்தான் இன்றைக்கு முன்னாலே உரையாற்றி அத்துணை பேரும் குறிப்பிட்டதை போல ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே மாநகர பேருந்துகளிலே பெண்கள் இலவசமாக பயணிக்கலாம். 15ஆம் தேதி காலை 10 மணிக்கெல்லாம் நம்முடைய அலைபேசியிலே மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்கள் வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட்டுள்ளது, அலைபேசியிலே செய்தி வருகிறது. நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, கல்லூரி மாணவிகளுக்கு 1000, கல்லூரி மாணவர்களுக்கு 1000. இங்கே நம்முடைய நகரமன்ற தலைவர் வணக்கத்திற்குரிய அம்மா அவர்கள் நினைவுபடுத்த சொன்னார்கள். பெரியவர்களே, ஜூன் திங்கள் 1ஆம் தேதி மதுரையிலே கூடல் மாநகரிலே நடைபெற்ற மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழுவிலே தலைவர் தளபதியார் இந்த நாட்டு முதலமைச்சர் தெளிவாக அறிவித்து விட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்ட திட்டத்திலே மாற்றுத் திறனாளிகளுக்கென்று ஒரு அணி அமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு 2026 நகரமன்ற தலைவருக்கு வாக்களிக்கலாம், நகரமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களிக்கலாம், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களிக்கலாம், மாநகர மேயர்களுக்கு வாக்களிக்கலாம். ஆனால் பெரியவர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய புறத்தில் வேண்டுகிறேன், மாற்றுத்திறனாளிகள் கூட இவர்களுக்கு ஈக்குவலாக அந்த நகராட்சி, மாநகராட்சி, உள்ளாட்சி, பஞ்சாயத்திலே அமர வைக்கக்கூடிய ஒரு உள்ளாட்சியிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசியல் சட்டத்தை அமைப்பை உருவாக்கி கொடுத்த பெருமை நம்முடைய மாண்புமிகு தளபதியார் முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அண்ணா தளபதியார் அவர்களுக்கு உண்டு. இன்னைக்கு பாக்குறீங்களே, சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தார்கள். அதற்கு பின்னால அவருடைய உழைப்பு மாநில இளைஞரணி செயலாளர். அதற்கு பின்னால இன்னைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் எங்களுடைய இளம் தலைவர் நம்முடைய மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பணிகளை பாருங்க. அவரை தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு வீட்டுக்கும் நுழைஞ்சு அவர்களுடைய குறைகளை கேட்டு, எங்க அண்ணன் உதயா வராரு, என் தம்பி உதயா வராரு, என்னுடைய பெத்த பேரனை போல உதயா வருகிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சீரோட சிறப்போடு நடைபெற்றிருக்கிற சொன்னா இங்க வந்திருக்கவங்களாம் ஒரு யோசனை பண்ணணும். அம்மா ஒரு 10 நிமிஷம் இன்னும் 2020 தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் கோவிட்-19 என்று சொல்லக்கூடிய கொரோனா வைரஸ் என்ன நடைபெற்றது? வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு பால் வாங்க வழி இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு மருந்து வாங்க வழி இல்லை, அக்கம் பக்கத்துல போய் வாங்கலான்னு பார்த்தா போக்குவரத்து வசதி இல்லை, கடை இல்லை, ஊரடங்கு தொடர்ந்து லாக்டவுன். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறோம் நாங்கள் கண்ணியமாக பெருமையாக. அங்க என்ன ஆச்சு? என்ன சொன்னாரு பிரதமர்? எல்லாரும் கை தட்டுங்கன்னு சொன்னாரு, எல்லாரும் மணி அடிங்கன்னு சொன்னாரு. நம்ம தமிழ்நாட்டு இளிச்சவாய் மக்கள்லாம் என்ன பண்ணோம்? மணி அடிச்சோம், கை தட்டினோம், 15 லட்ச ரூபாய் பேங்க்ல போடுறேன்னு ஏமாத்திக்கிட்டே தொடர்ந்து பிரதமர் ஆனாரு. அதையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பெரியவர்களை தமிழ்நாட்டிலே சட்டமன்ற முதலமைச்சராக ஊர்ந்து தவழ்ந்து அன்றைக்கு இருந்தாரே எடப்பாடி பழனிசாமி. அவரை பார்த்து தளபதியார் கேட்டார் சட்டமன்றத்தில் என்ன கேட்டார்? தமிழ்நாட்டு மக்கள் அத்தியாவசிய தேவைகளை கூட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்ப அட்டைக்கு 5000 தாருங்கள், என்ன தவறு? உடனே எடப்பாடியார் முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு ஐயா துரைமுருகன் அவர்களை பார்த்து கிண்டலாக கேலியாக சொன்னார், கோவிட்-19 உங்களை போன்ற பணக்காரர்களுக்கு வராது, ஏழைகளுக்கு வரும் என்று ஒரு குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுத்தார். அத்தோடு அதிமுக ஆட்சி முடிவிட்டது. 2021 மே மாதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்தவுடனே இரண்டு கட்டமாக 2000 2000 வழங்கிய ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. மறந்திருக்க மாட்டீங்க.
மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் எமை காக்க 48 நம்மளால நினைச்சே பார்க்க முடியல. போறாரு 2023 நம்முடைய இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்துக்கு ஜூன் மாதம் பள்ளியெல்லாம் விடுமுறை விட்டு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கிறாங்க, ஸ்கூல் ரீஓபன். கற்க கசடற ஒரு புதிய கல்விக் கொள்கையை ஆரம்பிக்க தளபதியார் வருகிறார். அப்படி வருகின்ற நேரத்திலே தான் பெரியவர்களே கற்க கசடற திட்டத்தை துவக்கி வைத்துவிட்டு வருகின்ற நேரத்திலே ஒரு பள்ளிக்கூடம் அண்ணன் தளபதியாருடைய கண்களிலே தென்படுகிறது. காரை விட்டு இறங்குகிறார். காரை விட்டு இறங்கி அந்த பள்ளிக்கு செல்லுகிறார். யார்? இந்த நாட்டு முதலமைச்சர், நம்முடைய தலைவர் தளபதியார். வகுப்பறையிலே ஆசிரியை பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அம்மா உள்ளே வரலாமா கேட்கிறார். பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியைக்கு ஒரு பக்கத்திலே மகிழ்ச்சி, இன்னொரு பக்கத்திலே முதலமைச்சர் ஐயா வந்திருக்காங்களே, ஐயா உள்ள வாங்க. நேராக செல்லுகிறார். மாணவர்களுக்கு மத்தியிலே ஒரு மாணவனாக தலைவர் தளபதியார் அமர்கிறார். பக்கத்திலே இருக்கக்கூடிய மாணவன் சோர்வாக காணப்பட்டார். அந்த தம்பியை பார்த்து தளபதியார் கேட்டார், யாரு? இந்த நாட்டு முதலமைச்சர். தம்பி என்னையா சோர்வா இருக்க, காய்ச்சலா? உடனே அந்த தம்பி மாணவர் சொல்றாரு, ஐயா உடல் நலமெல்லாம் சற்று நல்லாதாங்கய்யா இருக்கு, காய்ச்சல்லாம் இல்லை. காலையில எழுந்த உடனே அப்பாவை வேலைக்கு அனுப்பணும், அக்காவை கல்லூரிக்கு அனுப்பணும், அண்ணனை கல்லூரிக்கு அனுப்பணும், அம்மா பாப்பாவை பார்த்துக்கணும், அம்மா காலையில சிற்றுண்டி செய்யறதுக்கு நேரம் இல்லைங்கய்யா, சாப்பிடாம வந்துட்டேன், அதனால எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குன்றாரு. உடனடியாக பெரியவர்களே தலைமை செயலகம் சென்றார். பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணக்கூடிய முதலமைச்சர் தளபதியார் காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு பார்க்கிறவன் நேற்றைக்கு பெய்த மழையில இன்றைக்கு முளைத்த காளான் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மேடைகளில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் மன்னிக்க வேண்டும். எவனாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சீண்டி பார்க்காதே. நாங்கள் சீண்ட ஆரம்பித்தால் நீ தாங்க மாட்டாய். கத்தியோடு பழகியவன் கத்தியின் முனையிலே தான் சாக வேண்டும். பாம்பை காட்டி வாழ்ந்தவன் பாம்பின் நச்சுப்பற்களாலே தான் சாக வேண்டும். ஏமாற்றி வாழ்ந்தவன் ஏமாந்து நடுத்தருவிலே நிற்க வேண்டும். ஒரே ஒரு செய்தி பெரியவர்களே, 2016 ஐயா தலைவர் கலைஞர் திருவாரூரிலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மறைந்துவிட்ட பெண் முதலமைச்சர் ஜெயலலிதா அன்றைக்கு அந்த நாட்டுக்கு முதலமைச்சர்.
ஐயா அவர்கள் முதுமையின் காரணமாக தள்ளு வண்டியில உள்ள போகணும் பெரியவர்களே. அவருக்கு இருக்கை கூட சரியாக அமர்த்தி கூட கொடுக்க முடியாத ஒரு கேடுகெட்ட முதலமைச்சர் ஜெயலலிதா. ஐயா உள்ளே செல்லுகிறார், தான் ஒரு ஆணவக்கார் என்பதை நிரூபிப்பதைப் போல பட்டென்ற இருக்கை விட்டு வெளியே சென்று விட்டார். ஆனால் பெரியவர்களே, மீண்டும் மன்னிக்க வேண்டும். அதுதான் அந்த அம்மா வந்த கடைசி சட்டமன்ற கூட்டம். ஆனால் ஐயா தலைவர் கலைஞர் 96 வயது வரைக்கும் முதுமையின் காரணமாகத்தான் இயற்கை அடைந்தாரே தவிர, கூடவே இருந்து குடிபறித்த தோழி சசிகலா 75 நாளா கன்னத்துல குத்தி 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 கொலை பண்ணி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் டிஃபன் கணக்கை காட்டி அந்த அம்மா இறந்த உடனே போறாங்க, ஜெயலலிதா சமாதியில அடிக்கிறாங்க, சத்தியம் பண்றாங்க. ஓ பன்னீர்செல்வம் போறாரு, அடிக்கிறாரு, தியானம் பண்றாரு, சத்தியம் பண்றாரு. என்ன நடந்தது? 2017 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டும். சட்டமன்றம் கூடுகிறது. தலைவர் தளபதியாரின் தலைமைகளை அமைந்திருக்கக்கூடிய அனைத்து தோழமை கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் தெளிவாக சொல்லுகிறார்கள், ரகசிய வாக்கெடுப்பு தேவை. என்ன தவறு? அப்ப என்ன பண்றாங்க? கோட்டைக்கு அடுத்து தீவுத்திடல் சுற்றுலா பொருட்காட்சி நடக்கும். இங்க இருக்கக்கூடிய பாதி பேருக்கு தெரியும், பொருட்காட்சியை பார்த்திருப்பீங்க. அந்த தீவுத்திடலையே தளபதியார் உள்ளிட்ட தோழமை கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை, அதாவது அதிமுகவுக்கு எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை காரை விட்டு இறங்கி நடந்து வர சொன்னாங்க. நடந்து வந்து 3 முறை அவையை ஒத்தி வைக்கிறார் பேரவைத் தலைவர் தனபால். மூன்றாவது முறையாக பெரியவர்களை மார்ஷல் என்று சொல்லக்கூடிய சட்டப்பேரவை காவலர்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பாங்க, வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை. ஒரு காவல்துறை அதிகாரி, பெயர் சொல்ல விரும்பவில்லை, அந்த காவல்துறை அதிகாரி ஒரு காவல்துறையினரிடத்திலே அந்த மார்ஷல் உடை அணிவித்து நம்முடைய தளபதியாரை தரதரவென்று எடுத்து வெளியே அனுப்பினார்கள். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கினார்கள். இன்னைக்கு என்ன கூத்து? மேடைக்கு மேல பேசுறார், தளபதியாரை ஒழிப்போம், உதயநிதியை ஒழிப்போம், குடும்ப அரசியலை ஒழிப்போம். நல்லா புரிஞ்சிக்க, இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவன் அழிந்திருக்கிறானே தவிர இந்த இயக்கம் அழிந்ததாக வரலாறு இல்லை. நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர், கலாநிதி வீராசாமியில தொடங்கி பாண்டிச்சேரி வரைக்கும் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணிகளை வெற்றி பெற்று விட்ட காரணத்தினாலே தமிழ்நாட்டுக்கு 3 பட்டை நாம போட்டாங்க. ஒரு பைசா கூட நமக்கு நிதி ஒதுக்கல.
அதுக்கு அடுத்து பார்த்தாங்க, இருமொழி கொள்கைக்கு கூடுதலா மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. தளபதியார் சொன்னார், தேன் கூட்டினை கை வைக்காதீர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நான் இருக்கின்ற வரைக்கும் இந்த நாட்டிலே இந்தி திணிப்பு கிடமில்லை என்று சொல்லி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரே இலக்கு என்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், வணக்கத்திற்குரிய அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்று எதிர்ப்போம். திராவிட முன் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. இந்த ஆட்சியினுடைய முகம் என்பது அதிகார முகம் அல்ல, அன்பு முகம். இந்த ஆட்சியினுடைய முகம் என்பது கட்டளையை கண்போல காப்போம், தமிழரை வளர்த்து தமிழை காப்போம், மத வெறியை மாய்த்து மனித நேயம் காப்போம், வளமான தமிழகத்தை வார்த்தெடுப்போம். மீண்டும் 2026இல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற குரலை கேட்க BLA, BLA2, BLC போன்ற களப்பணியாளர்களை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கழக நிர்வாகிகளும் அனைத்து அணிகளின் நிர்வாகிகளும் தாய் பிள்ளையாக ஒற்றுமையாக அவர்களை அணைவைத்து இந்த இயக்கம் வெற்றி பெற ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இனமான தலைவர் கலைஞரும் இனமான பேராசிரியரும் கட்டி காத்து வருகின்ற இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்ற தளபதியார் அழைக்கிறார், நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அழைக்கிறார். வாருங்கள், நம்முடைய தம்பி பொன்னேரி தீபன் அவர்களுக்கு பெருமை தேடித்தர வாருங்கள் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பினை அளித்த மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் என்னுடைய அன்பு மகன் தீபன்.